கரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கள்ளிப்பாளையத்தில் கோவை புகழ்பெற்ற மருத்துவமனையான கேஎம்சிஹெச் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மூலமாக கள்ளிப்பாளையத்தில் மிகப்பெரிய மருத்துவ முகாமை அந்த மருத்துவமனையினுடைய தலைவர் நல்லாஜி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நம்முடைய கள்ளிப்பாளையத்தை சேர்ந்த பொறியாளர் பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் மிக பிரம்மாண்டமான ஒரு மருத்துவ முகாம் நடைபெற இருக்கிறது. அந்த மருத்துவ முகாமில் கிட்டத்தட்ட புகழ்பெற்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூத்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு அந்த மருத்துவ முகாமை நடத்த இருக்கிறார்கள். அந்த மருத்துவ முகாமில் கரூர் சுற்று சுற்றுப்பகுதியைச் சார்ந்த ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் வந்து செல்வதற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உயர்தர சிகிச்சைகள் அளிக்கப்பட இருக்கிறது. அந்த மருத்துவ முகாமில் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மானுடைய விரிவுபடுத்தப்பட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழும் மருத்துவம் வசதிகள் செய்து கொடுக்கப்பட இருக்கிறது. அதேபோல் மிகப்பெரிய மிக மருத்துவ முகாம், அந்த மருத்துவத்தில் மருத்துவ முகாமில் ஏதாவது அறுவை சிகிச்சை போன்ற சிகிச்சைகள் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு சலுகை கட்டணத்தில் கோவை அரசு ஆஸ்பத்திரி மருத்துவ மருத்துவமனையில் மருத்துவ வசதிகள் செய்யப்பட இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.